உங்கள் பின் நாட்களிலே கூட நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. இன்றைக்கு மாத்திரமில்ல, என்றென்றைக்கும் இருக்கும். உங்கள் பின் நாட்களிலே கூட நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கின்றார். இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் 19வது அதிகாரத்திலே 20, 21 வசனங்கள். உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். பாருங்க, நம்முடைய மனதிலே பல யோசனைகள் போய்கொண்டிருக்கும், ஆனா கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா அதற்கு முன்பதான வசனத்திலே நம்முடைய பின் நாட்களில், உங்கள் அந்நிய காலத்தில் என்று சொல்லுகிறார். பின் நாட்களிலே நாம மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நீங்க கவலை இல்லாமல் ஞானம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். இப்பெல்லாம் பார்க்கும்போது பிரியமானவர்களே, பின் நாட்களிலே தான் ஏமாந்து போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஆனா வரக்கூடிய எல்லா ரிட்டையர்மெண்ட் பணத்தையும் எடுத்துட்டு போய் எங்கேயோ ஒரு சிட் ஃபண்ட்ல யாரோ ஒருத்தன் எக்ஸஸா கொடுக்குறான்றதுனால அங்க போட்டுட்டு அது திவாலான பிறகு பிள்ளைகளையும் நம்பி இருக்க முடியாம ஓல்டேஜ் ஹோம்லயோ இங்கேயும் அங்கேயும் அங்கலாய்ப்போடு இருக்கக்கூடிய பலரை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் அந்நிய காலத்திலே, உங்கள் பின் நாட்களிலே நீங்கள் புத்திமானாய் இருந்து கொள்ள நாம் ரெண்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலாவது காரியம், ஆலோசனையை கேட்டு. பலர் நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா அந்த ஆலோசனை என்பது மக்கள் மூலமாக வருகின்றது மாத்திரமல்ல பிரியமானவர்களே. வேதத்தை படிக்கும் பொழுது, செய்திகளை கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். சில நற்செய்திகளை நாம கேட்கும் பொழுது, நல்ல மெசேஜ் கேட்கும் போது எனக்கே பேசினது போல இருந்தது பிரதர் என்று சொல்லுவீங்க. அப்போ கடவுள் உங்களோடு பேசி ஆலோசனை கொடுக்கிறார், ஆறுதலை கொடுக்கின்றவராயிருக்கிறார். இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, செய்ய வேண்டியதை செய்து திரும்பும். ஆலோசனையை கேட்டு, ரெண்டாவது அது உங்களுக்கு சில புத்திமதிகளை சொல்லும். அந்த புத்திமதிகளை தள்ளிவிடாமல் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய அந்நிய காலத்திலே ஞானமுள்ளவர்களாய் நாம வாழ கர்த்தர் நம்மை அழைக்கிறார்.
அதற்கு அடுத்த வசனத்துல தான் சொல்றாரு, மனுஷனுடைய யோசனைகள் அநேகமாய் இருக்கிறது, ஆனா கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று சொல்லுகிறார். இருதயத்துல பல ஆலோசனைகளை நாம சிந்தித்து கொண்டே இருப்போம். இதை இப்படி வந்துட்டா நம்ம அதை அப்படி செய்யணும், அப்படி திட்டம் போடணும் என்று சொல்லுவாங்க. எங்க தாத்தா சொல்லுவாரு, மக்கள் அப்படியே ஈசி சேர்ல உட்காந்து ஓட்டையே எண்ணிட்டு இருக்கான் பாரு, அவன் எப்போதும் அங்கேயே தான் இருப்பான் அப்படின்னு. அவன் எழுந்து நடமாட மாட்டான். இது எப்படி வந்தா, அது அப்படி வந்தா, இது இப்படி வந்தா, இது அப்படி வந்தான்னு ஈசி சேர்லயே உட்கார்ந்து யோசிச்சு கொண்டு இருக்க வேண்டாம். அறிவுரைகள் ஆலோசனைகளை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பின் நாட்களிலே நாம் நிலை நிற்க நம்முடைய யோசனைகளை கர்த்தரிடத்திலே இருதயத்தின் ஆலோசனைகள் எல்லாம் ஒப்புவிக்கும் போது கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். அவருடைய யோசனை நீங்க கெட்டு போவதில்லை. உங்கள் எண்ணங்களை நான் அறிந்திருக்கிறேன், அவைகள் தீமைக்கல்ல நன்மைக்கானவைகளாகவே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய யோசனை நிலை நிற்கும் என்று சொல்லி அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலே கர்த்தாவே, என்னோடு கூட ஆலோசனையிலே இருக்கிறவர்கள் பின் நாட்களிலே ஆண்டவரே நான் கவிழ்ந்து விடாதபடி என்னை காத்து கொள்ளும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாரையும் உம்முடைய கரங்களில் ஒப்புவிக்கிறேன். உம்முடைய யோசனையே எங்கள் வாழ்க்கையிலே நிலை நிற்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.